இன்றைக்கு திருமணமான சில பெண்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. தன்னுடைய கணவரை விட்டு இன்னொரு ஆண் மேல ஒரு ஈர்ப்பு உங்களுக்கு உண்டாகுது. ஏதோ ஒரு விஷயத்துல கணவர்கிட்ட கிடைக்காத ஒரு விஷயம் அவர்கிட்ட கிடைக்குது, அதெல்லாம் ஒரு பாசம் வைக்கிறாங்க. எப்படின்னாக்கா அவர் தான் தன்னுடைய வாழ்க்கை, அவருடைய உலகம், தன்னுடைய உலகம் நம்புற அளவுக்கு அவர் மேல பாசத்தை வச்சிருக்காங்க. எதிரில் இருக்கிற நபர்கள் சில நாள் பேசுறாங்க, பழகுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க விட்டுட்டு போயிருந்தாங்க. ஆனா அந்த பெண்களால் அதை ஈஸியாக எடுத்துக்க முடியல. ஆண்களை விட்டுட்டு அவங்க சர்வசாரமாக வெளியே போயிருந்தாங்க. இவங்க அதிலே கண்டு உலகட்டு எமோஷனலாகி அழுது கண்ணீர் வடிச்சு கவுன்சிலிங் வர்றாங்க. எப்படி மறக்கிறதுன்னு தெரியல, அவர் எப்படி எங்களை திரும்ப செய்வாருன்னு தெரியல. இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, சரியோ தவறோ உங்க கணவர்கிட்ட அதை வந்து நீங்க அணுவீங்க. உங்க கணவர்கிட்ட ஒரு ஈர்ப்பு கிடைக்கல, ஒரு பாசம் கிடைக்கல அப்படின்னா அதை அவர்கிட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட இருந்து அதை எடுத்துக்கங்க. அல்லாம இன்னொரு ஆண்கள் மூலமாக கிடைக்கிற விஷயம் நிச்சயமாக நிரந்தரமாகவும் இருக்காது, அது நிலைக்கவும் செய்யாது. இதை வீணாக நீங்க உங்களுடைய வாழ்க்கையை இழக்காம எது விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டுல உங்களுடைய கணவர்கிட்ட நீங்க அடைஞ்சுக்குங்க, அதான் உங்களுக்கு நல்லது.